மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட balaji prabhu சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் Ajith Kumar அவர்கள், ஏன்னா நடிகர்னு தான் சொல்லணும், ஏன்னா அப்போ தான் அவருக்கு பிடிக்கும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் அவருக்கு பிடிக்காத பேரில் நான் சொல்ல முடியல. பட் ஆனால் ரசிகர்கள் அவரை அன்பா தலைன்னு சொன்னாங்க, பிறகு ஏகே அப்படின்னு சொல்ல சொன்னார். ஸோ அவர் ஏதாவது ஒரு விஷயம் எப்பயாவது தான் பேசுகிறாரு. பல வருடங்களுக்கு பிறகு ப்ரெஸ் மீட் கொடுக்க ஆரம்பித்தார். அது காரணம் அந்த கார் ரேஸில் ஈடுபடுறதுனால. இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டி தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு சார். அதை தமிழாக்கம் செய்து சில பிழையாகவும் மாற்றி வருது. அதாவது தமிழில் டிரான்ஸ்லேட் நீங்கள் ஒரு விதமாக பண்ணுங்க, நான் ஒரு விதமாக பண்ணுறேங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அவர் பேசின விஷயம் வந்து அந்த கோர் வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. என்டையராக அஜித் முதல் முறையாக மனம் திறந்து நடிகராக நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்த பகிர்ந்திருக்கிறாரு. அண்ட் சொசைட்டி சார்ந்தும் சில விஷயம் இப்போ கரூர் இன்சிடென்ட் குறித்து பேசியிருக்கிறாரு. ஸோ எப்படி பார்த்தீங்களா அந்த வீடியோடைய கிளிப்ஸு? அண்ட் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ரெண்டு விதமாகவே அதை நெகட்டிவாகவும் தப்பாக, அதாவது அதோடைய ஆங்கிலத்துடைய அர்த்தங்களை முழுமையாக இல்லாமல் தமிழில் வந்து தவறாகவும் போயிட்டு இருக்கே சார்.
அஜித்தோட அந்த பேட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெச்சூர்டான பேட்டியாக நான் பார்க்குறேன். 54 வயசாச்சு. அந்த மெச்சூரிட்டி அஜித் வந்துருச்சு. நான் அஜித்தை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் 95, 96 காலகட்டத்திலே நல்லா பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். அப்போல்லாம் வந்து ரொம்ப ஜாலியான ஒரு ஆளாக, ஒரு கேஷுவலாக, ஒரு இளைஞர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருந்தவர் தான் அஜித். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அவருடைய வழிகளை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த சமுதாயத்தில் வந்து நடக்கிற பல பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்காரு. அப்படி தான் இப்போ பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த கரூர் சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அவர் சாதாரணமாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து ஒருத்தரை மட்டும் நம்ம பொறுப்பாக சொல்ல முடியாது, இந்த சமுதாயத்தை தான் நம்ம குற்றம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரசிகர்கள் அவங்களுடைய லிமிட்டோட வந்து நடிகர்களை வந்து ரசிக்கணும். அதுக்கு மேலே வந்து ரசிகர்கள் வந்து போகும்போது அது ஆபத்தில் போய் முடிஞ்சிருது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, ரசிகர்கள் வந்து அன்பை காட்டுறதை அவங்களுடைய ஆரவாரம், அந்த கூச்சல் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரசிக்கக்கூடாது. ஒரு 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 லிமிட் அதுக்கு நம்ம வச்சுக்கணும். அந்த லிமிட்டை தாண்டும் போது பார்த்திங்கன்னா அது நடிகனுக்கு தேவை தான், அந்த கூச்சல் அந்த ஆரவாரம் எல்லாம் தேவை தான். அதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம், அதுக்கு தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆனால் அது ஒரு அளவுக்கு மேலே போகும்போது என்ன ஆகுதுன்னா அது ஒரு போதையாக மாற ஆரம்பிச்சுது. அது வந்து ஆபத்து அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் அவருடைய பேட்டி இதை வந்து இப்போ நிறையா நேற்று 7:30 மணிக்கு வந்த அந்த பேட்டி இன்றைக்கி வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க தமிழ் ஊடகங்களில். ஆங்கில ஊடகத்துக்கு தான் பேட்டி கொடுத்துருக்காரு, தமிழ் ஊடகங்களில் கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனம் கூட வருது. அவர் வந்து இந்த கார் ரேஸ் பற்றி தான் நிறைய பேசுகிறார், அதுக்காண்டி தான் அந்த பேட்டியை கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அது ஆங்கில ஊடகத்தில் கொடுத்தா அது பல பேரை ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சிருக்காரு. பட் இருந்தாலும் தமிழ் ஊடகத்தில் கொடுத்தா கூட அது ஒரு பிரபலமான நடிகராக இருக்கிறதுனால, தமிழ்நாட்டிலோட நடிகராக இருக்கிறதுனால அதுவும் பெரிய லெவலில் ரீச் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் இது அங்கே போயிருக்கிற வியூஸோட இங்கே பல மடங்கு வந்து போயிருக்கும் தமிழ் ஊடகத்தில் கொடுத்துருந்தா. ஆனால் ஏன் கொடுக்கலன்னு தெரியல. ஸோ மொத்தத்தில் இந்த பேட்டியிலேருந்து இந்த ரசிகர்கள், அதாவது அஜித் விஜயோட ரசிகர்கள்னு ஒரு குரூப் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் vijay இன்னைக்கு கரூர் சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து அஜித் வந்து வாயை திறந்துக்கிறார் அப்படின்னும் போது, கரூர் சம்பவத்தை பற்றின ஒரு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னும் போது, ஒருத்தர் மட்டும் இதுக்கு பொறுப்பில்லை அப்படின்னு சொல்கிறத வந்து vijay ரசிகர்கள் வந்து எடுத்து தங்களுக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது அஜித் வந்து ஒரு போட்டி நடிகராக இருந்தால் கூட மனநிலை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் கூட்டத்தை அந்த கட்டுப்படுத்தக்கூடிய அந்த இது ஆளுமை வந்து ஒரு தலைவனுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த சாராம்சத்தில் வந்து பேசியிருக்கார். அதை வந்து வந்து எப்படின்னா அஜித்தோடைய ரசிகர்கள் எடுத்து இல்லை இல்லை வந்து vijay அட்டாக் பண்ணி தான் பேசியிருக்காரு, vijay வந்து இப்போ ஆதரித்து பேசலை அப்படின்னு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் vijay ஆதரிச்சும் பேசலை, அட்டாக் பண்ணியும் பேசலை. சமூகத்தில் நடக்கிற இந்த மாதிரியான அவலங்களை பற்றி பேசியிருக்காரு, மனம் திறந்து பேசியிருக்காரு.
அதான் சார், அவர் மேஜராக என்ன சொல்ல வர்றாருன்னா, கொண்டாட்டத்திற்கு ஒரு அளவு இருக்கிறது. அதாவது அளவுனா நீங்கள் எப்படி வேணால் கொண்டாடுங்க, அது வந்து சொசைட்டியை பாதிக்கக்கூடாது. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாரு, தேட்டரெல்லாம் அடித்து உடச்சி இந்த கொண்டாட்டத்தெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும், ஒரு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிறார். ஸோ இதை தான் அவர் அந்த தன் ரசிகர் மன்றம் வந்து தவறாக பயன்படுத்தப்படுதுங்கிற செய்தி கேட்ட அடுத்த செகண்டு மன்றங்களே கலைக்கிறார். அதை தான் மீண்டும் ரிவைண்ட் பண்ண வர்றாரு. பட் அவர் யாருக்கு சொல்ல வர்றாரு? ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொல்ல வர்றாரா, இல்லை நடிகர்களுக்கு சொல்ல வர்றாரா?
இல்லை இல்லை, மக்களுக்கு மெயினாக சொல்கிறார். மக்களுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நடிகர்களை வந்து நீங்கள் அதாவது வந்து நடிகர்களாக மட்டும் பாருங்கள், அதுக்கு மேலே நீங்கள் வந்து அவங்கள வந்து கடவுளாக பார்க்குறது, அவங்களுக்காண்டி வந்து உயிரை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்றார். அவர் சொல்லியிருக்கார் தெளிவாகவே. ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரிய தள்ளுமுள்ளோ, இப்படி ஒரு ஆரவாரமோ, இல்லை வந்து சீட்டை கிழிக்கிறதோ, இல்லை வந்து அடிச்சுக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது இல்லை. ஆனால் ஒரு திரையரங்கத்துக்குன்னு போகிற ரசிகர்களுடைய மனநிலை வேறையாக இருக்குது. அந்த ரசிகர்கள் அந்த நடிகனை திரையில் பார்க்கும்போது பெருசாக அந்த நடிகனை வந்து கொண்டாடணும்னு நினச்சி பல விஷயங்களில் செய்யும்போது அது ஆபத்தில் பல நேரங்களில் போய் முடிஞ்சிருது அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் அப்படி நம்ம அஜித்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டார். ரசிகர் மன்றத்தை கலைச்சதுக்கு பல காரணங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் வந்து கீழே விழுந்து செத்து போயிட்டார் பேனர் கட்டும்போது. இந்த ஆபத்தான சூழ்நிலை வேண்டாங்கிறதுனால தான் ரசிகர் மன்றத்தை அஜித் கலைச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் சொல்கிறாரு, அது ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் ரசிகர் மன்றத்தெல்லாம் கலைச்சிட்டீங்க அப்படின்னும் போது, யார் ரசிகர்கள்னு தெரியல, ரசிகர்கள் வந்து நாங்கள் விரும்புகிறோம், ரசிகர்கள் இருந்தால் தான் எங்களுக்கு வந்து ஆதரவு, அவங்க சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே வேணும், ஆனால் யார் ரசிகர்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியல.
நான் கிட்டத்தட்ட 2005 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பொது இடத்துல போகும்போது ஒரு ரசிகர் வந்து எனக்கு கையை கொடுத்தாரு. நான் வந்து அவர் கையை குலுக்கிட்டு உள்ளே வந்து பார்த்தா கையிலேருந்து ரத்தமாக வடிஞ்சிச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு பிளேடு வச்சு கட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆபத்துகள் எங்களுக்கு இருக்குது. இப்போ நான் காரில் போகிறோம், எங்கள் கார் பின்னாடியே வந்து துரத்திட்டு வராங்க, வண்டி நிறுத்துங்க தலை தலைன்னு கத்திட்டு வராங்க. இது ஆபத்தான ஒரு செயல். இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நம்ம எவ்வளோ தடவை சொன்னாலும் அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க மனநிலை மாறணும். அது இல்லாமல் இப்போ இந்த காரை நிறுத்தி கண்ணாடி இறக்கி ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுறது ரசிகர் தானா இல்லை வேற யாராவதாங்கிறது எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டா பரவாயில்ல, வேற ஏதாவது ஆபத்துகள் இருந்தால் அது எங்களுக்கும் ஆபத்தான. நான் அதாவது இதை வந்து அஜித் வந்து பல வருடங்களாகவே சொல்லிட்டு வர்றாரு. அதாவது வந்து இந்த ஹீரோ வர்ஷிப், அதாவது ஒரு நடிகனை பெருசாக வந்து கொண்டாடுறது அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறார். அவர் தெளிவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து சினிமாவில் நடிக்கிறோம், நடிகர்கள், நாங்கள் சம்பளம் வாங்குகிறோம், எங்களை அதோட எங்கள் அதுக்கு மேலே எங்ககிட்ட நீங்கள் அன்பு காட்டாதீங்க. உங்கள் அன்பை வந்து நீங்கள் எங்கிட்ட காட்டணும் அப்படின்னீங்கன்னா அதை அளவாக காட்டுங்க. அளவுக்கு மீறி நீங்கள் அன்பை காட்டும் போது, அதாவது இந்த கரூர் சம்பவத்தை நினைவுபடுத்துகிற மாதிரி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, உயிரே வந்து போகிற அளவுக்கு நீங்கள் வந்து எங்கள் மேலே அன்பு காட்டணுமா? அப்படி ஒரு அன்பு தேவையா? அப்படி ஒரு அன்பு எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதே ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இது இங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு நடிகராக வந்து அஜித் சொல்றார். இந்த நடிகராக வேற யாராவது, அதாவது எல்லா டாப் 10 நடிகர்களுக்கும் பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற 9 பேரும் யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து துணிஞ்சு சொல்லலை, சொல்ல முன் வரலை. ஆனால் அஜித் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்பயும் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றாரு. இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி போகும்போது அங்கேயும் தலை தலைன்னு கத்துறாங்க. கை நீட்டி இப்படி காமிச்சு, இல்லை இல்லை வேண்டாம், இங்கே நான் சாமி கும்பிட வந்திருக்கேன், நீங்களும் சாமி கும்பிட வந்திருக்கீங்க, சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. கூடாது அப்படிங்கிறார், கண்டிக்கிறார். அந்த எப்படி சொல்றது, ஒரு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு ரசிகர் வந்து செய்கையிலே சொல்லும் போது அவரை வந்து கட்டி அணைச்சு பார்த்தீங்கன்னா அவரே செல்ஃபி எடுத்து கொடுக்குறாரு. ஸோ இந்த அளவு வேணும், அளவுகோல் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அஜித் வந்து சொல்றாரு.
இப்போ அதே தான் சார், இப்போ இன்னொரு இடத்துக்கு வராரு, ஓட்டு போட வராரு, அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாமல் ரசிகர் வந்து ஃபோட்டோ எடுக்க வராங்க, அவர் கோவப்படுறாரு. ஸோ அஜித் கோவப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னா வந்து கெட்டவனாங்கிற ஒரு தோணியில் பேசுகிறாரு. நான் வெளியில் வந்தால் ஒரு சில விஷயம் எனக்கு வந்து ஒரு இன்செக்யூராக இருக்குது. ஐ மீன் ஒரு பாதுகாப்பற்ற, யார் ரசிகர்னு தெரில வர்றாங்க, இப்போ நான் அதை ரியாக்ட் பண்ண முடியல, ரியாக்ட் பண்ணால் தப்பாயிருமோ, இப்படி ஒரு நெருடலோடு இருக்கேன் அப்படிங்கிற பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்காரு சார். அதுலேயும் குறிப்பாக தன் மகன் மகள் வந்து சொன்னதா, நீங்கள் ஒரு நார்மலான ஒரு அப்பாவாக இருக்க முடியலையே, மற்ற அப்பா மாதிரி ஏன் இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட இன்சிடென்ட்ஸ் எல்லாமே ரொம்ப மனவலியோட பதிவிட்டு இருந்தாரே சார்.
இல்லை, நியாயமான விஷயம் தானே. அதாவது வந்து ஒரு நடிகர் அவர் பிரபலமாக இருக்காருங்கிறதுக்காண்டி எங்கேயுமே போகக்கூடாது, ஒரு பீச்சுக்கு போகக்கூடாது, ஒரு பார்க் போகக்கூடாது, ஒரு மாலுக்கு போகக்கூடாது, ஒரு தேட்டருக்கு போகக்கூடாது. எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் பின்னாடி வருவாங்க, பெருசாக வந்து கூடவே வந்து நிற்பாங்க, செல்ஃபி அடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவர் மேலே தாவி பாயிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவறான விஷயம்.
பாண்டி பஜார்ல பானிபூரி கூட திங்க முடியாது.
பாண்டி பஜாரில் பானிபூரியெல்லாம் அவர் வந்து நடிகராக வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ருப்பாரு. அந்த காரில் கடந்து போகும்போதுன்னா பழைய நினைவுகள்லாம் வரும். ஞாபகம் வருதா ஞாபகம் வருதா ஒரு பாட்டு கூட நம்ம கேட்டிருக்கோம்ல. அது மாதிரி வந்து எல்லாரும் மனுஷன் தானேங்க. நடிகைங்கிறதுனால அவரும் சாதாரண ஆள் தான், அவரும் நம்மளை மாதிரி ஒரு மனுஷன் தான், ஆசை பசங்களாம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனைவி மக்களோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கப்படுது. எங்கேயுமே ஒரு குடும்பமாக போக முடியல, ஒரு திருமண விழா கூட போக முடியலங்க. இதுக்கு மேலே என்ன செய்வீங்க? இப்போ சென்னையில் ஒரு திருமணம், இல்லை வேற எங்கே மதுரையில் ஒரு திருமணம், அதில் வந்து ஒரு குடும்பத்தோட ஒரு மனைவி மக்களோட வந்து ஒரு நடிகர் போக முடியுதா? அஜித்துன்னு இல்லை, யாராவது போக முடியுதா பிரபலமான நடிகர்களா அப்படின்னா கிடையாது. எங்கேயுமே எதுவுமே பண்ண முடியாமல் அவங்க பின்னாடியே நீங்கள் விரட்டி போனீங்கன்னா அது அவங்களுக்கு வலியை தானே தரும். இப்போ அஜித் வந்து வேதனை தான் வெளிப்படுத்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அவன் பையனே கேட்குறாராம், அதாவது வந்து அப்பா நீங்கள் வந்து ஏன் எல்லா அப்பா மாதிரி இருக்கிறீங்க, இருக்க மாட்டேங்கிறீங்க, என்னை வந்து ஸ்கூலில் விடக்கூடாதா, எனக்கு வந்து லஞ்ச் கொடுக்கக்கூடாதா? அதே இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. ஒரு அவங்க மக கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படின்னா, அஜித் வந்து பெரிய நடிகர், இன்னைக்கு 54 வயசாச்சு, ஒரு மெச்சூரிட்டியான ஆள். ஒரு 10 வயசுல ஒரு 4வது 5வது போகிற பையன், அவருடைய பையன் வச்சுக்கோங்க, பெரிய ஹீரோவோட பையன். அந்த பையனோட மனநிலைன்னு ஒன்று இருக்கும்ல, நம்ம அப்பா வரணும், நம்ம அப்பா ஸ்போர்ட்ஸ் டேல வந்து கலந்துக்கணும், நம்ம அப்பா டீச்சர்ஸ் டேல வந்து கலந்துக்கணும், நம்ம அப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து ரிப்போர்ட் கார்டில் கையெழுத்து போடணும், இதெல்லாம் ஆசைகள் இருக்கத்தானே செய்யும். அம்மா வந்து மத்தியானம் லஞ்சில் வந்து டிஃபன் பாக்ஸை திறந்து சோறு ஊட்டி விடணும். இந்த ஆசைகள் கூட இந்த குழந்தைகளுக்கு கூட மறுக்கப்படுது அப்படின்னா இது ரொம்ப தப்பு தானே. இந்த மாதிரியான சமுதாயம் தான் அஜித் வேணாங்கிறார், இதுதான் வேணாங்கிறார், இந்த அன்பு இந்த பாசம் தான் வேணாங்கிறார். நீங்க இங்க மேல அன்பு காட்டுங்கன்னு தான் சொல்றாரு, காட்டாதீங்கன்னு சொல்ல, அது எங்களுக்கு தேவைன்னு தான் சொல்றாரு, அது வேணான்னு சொல்றாரு. ஆனா இது தவறு அப்படிங்கிறார்.
அவரும் மனிதன் தானே. மெரினா பீச்சில் ஈவினிங் ஒரு குல்ஃபி சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும், ஒரு ஒய்ஃபோட போகணுன்னு ஆசை இருக்கும், ஒரு பலூன் சுடணும்னு ஆசை இருக்கும். பட் எதற்குமே வாய்ப்பு இல்லாமல் அதை தான் அவர் வெறுக்கிறார். ஐ மீன், நான் வந்து லைக் பண்ணுறேன், என் ரசிகர்கள் கொடுக்குற அன்பெல்லாம் எனக்கு வேணும் தான், ஆனால் அது அன்பு தொல்லையாக மாறிடக்கூடாதுங்கிற ஒரு வார்த்தைகளை ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு பேசியிருந்தார் சார். குறிப்பாக அதுலேயே 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னை பார்த்துருந்தீங்கன்னா எனக்கே என்னை பிடிக்காது, நான் வெறுக்கிறேன் அப்படிங்கிற சில இன்சிடென்ட்ஸ்லாம் ஓப்பனாக யாருமே அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க சார். அதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாரே சார் அவர்.
இல்லை, அஜித் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நடிகராக தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் நடிகரை தாண்டி வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் இந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிற சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, கூட வந்து 10 பேர் இருப்பாங்க. ஏன்னா வந்து பிரபல நடிகராக இருக்கார். ஒரு 30-35 வயசில் ஒரு மெச்சூரிட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெச்சூரிட்டி லெவல் வந்து கம்மியாக தான் இருக்கும்.
அதாவது வயசு ஆக ஆக தான் அந்த முதிர்ச்சி வரும். அந்த முதிர்ச்சி வரணும், வந்தால் தான் அது சரி. ஸோ இப்போ அஜித் வந்து அந்த பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட ஆட்களோட வேலைக்கு நிறைய பேரை வச்சுக்கிட்டு ஒரு பெட்டியை தூக்குறதுலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காரை திறக்கிறதுலேருந்து இதெல்லாம் வந்து செஞ்சுருப்பாங்க. நடிகர்னும் போது நீங்கள் பல இடங்களில் பார்த்துருப்பீங்க. அதாவது வெயிலும் இருக்காது, மழையும் இருக்காது. ஆனால் ஒரு நடிகை எந்திரிச்சு நடந்து போனாலோ, ஒரு நடிகர் எந்திரிச்சு நடந்து போனாலோ இந்த கொடை பிடிக்கிறாங்கல்ல, இது எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு பார்க்குறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா, எதுக்கு இந்த கொடையை பிடிக்கிறாங்க, வெயில் இல்லை மழை இல்லை, எதுக்கு இவங்களுக்கு கொடை பிடிக்கிறாங்கன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? அதாவது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் மேக்கப் கலைஞ்சிடக்கூடாதுன்னு கொடை பிடிச்சா கூட பரவாயில்ல, சாதாரணமாக ஏதோ ஒரு விழாக்கள் போகிற ஒரு நடிகர்கள் கூட கொடை பிடிச்சிட்டு போகிறாங்கன்றது வந்து தவறு தானே. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த புகழ் உச்சியில் இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எப்படின்னா இதெல்லாம் வேண்டான்னு தவிர்க்கிறது தான். இதுக்கு நம்ம அஜித் பேசுகிற இதே சூழ்நிலையில் நம்ம ரஜினியும் நம்ம இங்கே கோடிட்டு காட்டலாம். முதல் உதாரணம் ரஜினி தான். ரஜினி வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போது, அதாவது my name is பில்லான்னு ரஜினி ஆடின காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா விசில் வந்து பறக்கும். அந்த அளவுக்கு வந்து ரஜினிக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. காலப்போக்கில் ரஜினி பாருங்களேன், ஒரு மெச்சூர்டான ஆளாக முதல் முதல்ல ஒரு நடிகன் இந்த விக்கெல்லாம் வேண்டாம், நான் அப்படியே தான் இருக்கேன், நான் சொசைட்டியில் அப்படியே வருவேன் அப்படின்ற அந்த பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உடைச்சது வந்து ரஜினி தான். இது வரைக்கும் தலையில் இருக்கிற முடி கொட்டினா கொட்டதான் செய்யும். 70 வயசு ஆளுக்கு கொட்டாமல் என்ன பண்ணும், 65 வயசு தாண்டினவனுக்கு கொட்டாமல் என்ன பண்ணும், உனக்கு கொட்டு எனக்கு கொட்டுங்கிற மாதிரி நடிகனுக்கு கொட்ட தானே செய்யும். இது வந்து கூட அந்த புரிதல் கூட இல்லையா அப்படின்னா ரஜினி அதை உடைச்சிட்டு வெளில வந்தார். இன்னைக்கும் பாருங்க, ரஜினி வந்து ரொம்ப சிம்பிள் ஆயிட்டாரு. ரொம்ப ரஜினி கிட்ட காஸ்ட்லி கார் இருக்கலாம், மாளிகையில் இருக்கலாம், ஆனால் ரஜினியோட மனசு இன்னைக்கு எளிமையா இருக்கு பாருங்க. அதே தான் வந்து அஜித்தும் என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து இந்த வாழ்க்கையை வந்து நாங்கள் சந்தோஷமா வாழ்றதுக்கு எங்களை சந்தோஷமா வாழ விடுங்க. ரசிகர்கள் வந்து அவங்களையும் சந்தோஷமா வாழ்ந்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களையும் சந்தோஷமா வாழ விட மாட்டேங்கிறாங்கிற மன வருத்தங்களை தான் இப்போ சொல்லியிருக்காரு.
முழுக்க முழுக்க அவர் ஃபேமிலி சார்ந்து அவர் மிஸ் பண்ண விஷயங்கள் தான் பேசியிருக்காரு. இங்கே என்னால் ஒரு பைக்லேயோ கார்லேயோ போக முடியாது, அதனால தான் நாங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை இங்கே வாழ முடியலங்கிறதுனால தான் நான் துபாய்க்கே போயிட்டேன் அப்படிங்கிறாரு. அண்ட் கார் ரேஸ் பற்றி பேசுகிறாரு. அண்ட் குறிப்பாக அவங்க மனைவி குறித்து பேசுகிறாரு. அஜித் அவர்களோடு ஒருத்தர் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் என் மனைவி சாலினி நிறைய விஷயம் விட்டு கொடுத்தாங்க. ஏன்னா ஸ்டண்ட் பண்ணுறேன், பைக் ரேஸ் ஓட்டுறேன், கார் ரேஸ் ஓட்டுறேன்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் ட்ரோன் கற்றுக் கொடுக்குறாரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார். அவர்
எல்லா அதாவது வந்து நடிகனை தான் சொல்கிறேன்ல, அஜித் மாதிரி இருக்கணும். நடிகனை தாண்டி பல விஷயங்கள் செய்கிறாரு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-33 வருஷமாக நடிகனாகவே இருந்துட்டாரு, சினிமாக்காண்டியே இருந்துட்டாரு, உழைச்சி கஷ்டப்பட்டு இன்னைக்கு முன்னுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலம் கடந்ததுக்கப்புறம் பல வருடங்களா ஆரம்பத்துலேருந்தே அஜித்துக்கு வந்து பைக் ரேஸ், கார் ரேஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார், ஃபார்முலா கார், இன்றைக்கி நான் கார் ரேஸ் கலந்துக்கணும், எனக்கு அது அதாவது எப்படி சொல்கிறது, என்னுடைய ஆசை, என்னுடைய என் சின்ன சின்ன ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும்ல, அந்த மாதிரி என்னுடைய ஆசைக்காண்டி நான் இருக்கேன். என்னுடைய ஆம்பிஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து நான் என்னுடைய ஃபேமிலி டைம்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து அஜித் இப்போ ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அஜித் படங்கள் வந்து நடிக்கிறதை குறைச்சிட்டார் அப்படின்னா குறைச்சது நல்லது. ஏன் தொடர்ந்து படங்கள் நடிக்கணும்? வருஷத்துக்கு 2 படம் நடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் ஒரு நடிகன்? கிடையாது. நடிகனுக்கும் வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையும் நடிகன் வாழணும். ஒரு காலகட்டத்தில் 30 வயசுல இருக்கும்போது, திருமணமான காலகட்டங்களில், குழந்தை பிறந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து பிஸியாக இருந்திருப்பாங்க. அதுக்காண்டி ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். பேஷனு, கார் ஓட்டுறது, பைக் ஓட்டுறதுலாம் பேஷன், அது அந்த காலகட்டத்தில் முடியாமல் இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து பேஷனுக்கும் டைம் கொடுக்குறாரு, ஃபேமிலிக்கும் டைம் கொடுக்குறாரு, அதே நேரத்தில் சினிமாலே நடிக்க தான் செய்கிறாரு, ப்ரொஃபஷனுக்கும் டைம் கொடுக்குறாரு. ஸோ அஜித் அந்த மெச்சூரிட்டி, அது நடிகராக இருந்து இந்த விஷயங்களை சொல்கிறது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
மற்ற நடிகர்களுக்கு இல்லாத அக்கறை அஜித் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கும்போது சந்தோஷம்தான். அதை தமிழில் சொன்னார்னா இன்னும் பெனிஃபிட். உடனே ஏன் ஆங்கிலத்தில் சொன்னால் பார்க்க மாட்டியானா, தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சென்றடைவதற்கு தமிழில் சொன்னார்னா இன்னும் சரியாக இருக்கும். ஏன்னா இல்லைன்னா அது மொழிபெயர்ப்பில் பல கலப்படம் செய்து கலப்படமாக இங்கு கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சுக்களாக மாறிக்கிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.